ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈவினிங் டைம் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நைட்டு வந்து புறா வலை வச்சுட்டு போனோம். அது வந்து பார்த்தீங்கன்னா காலைல வந்து ட்ரை பண்ண கிடைக்கல. அதனால் இந்த இப்போ கயிறு நேரத்தில் வந்து ரங்கன், தீபக், இன்றைக்கி வந்து பிரதாப் வந்து புதுசாக ஜாயின் பண்ணிக்கிறாங்க சேனலில். இன்றைக்கி வேறு லெவலுக்கு போய் வேட்டை ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டுருக்கானுங்க பசங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். பாருங்கள், தெரியுதுங்களா? அந்த கணத்து மேலே வந்து வலை வச்சிருக்க பாருங்க, உங்களுக்கு தெரியும். மேலே ப்ளூ கலர் வலை தெரியுது பாருங்களா? அது வலை தான் மூட்டு வந்து உள்ள புறா இருக்குங்க. இப்போ பிடிக்க போகிறாங்க, போயிட்டுருக்கானுங்க. இன்றைக்கி பிடிச்சி பிரதாப் தாங்க பண்ண வைக்க போகிறான், புறா பண்ண. பிரதாப்புக்காக வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டுருக்கானுங்க. வேறு லெவலில் சம்பவம் பண்ண போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். எல்லாமே அமைதியாக போயிட்டுருக்கானுங்க. அமைதியாக இருன்னு சொல்லி போயிட்டுருக்கானுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். ஏன்னா அந்த கணத்தில் மூணு நாள் எங்களை தண்ணி கட்டிருக்கு அந்த புறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடம் ஃபுல்லாகவே ஒரு பாலைவனம் மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து செய்யாறு, செய்யாற்றில் புறா வேட்டைங்க, காட்டுப்புறா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே போய் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டானுங்க பசங்க, மேலே ஏற போகிறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஏறி மற்ற புறாவும் பிடிக்க போகிறானுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாமே வாங்க. ஏறிட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏறிட்டு இருக்கானுங்க. அப்படியே முட்டு குத்தி குத்து கூட ஃபோனுக்கே வச்சு போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஏற போகிறாங்க, எல்லாம் ரெடி ஆகிட்டுங்க. கரெக்டாக ஒரு அஞ்சே கால் ஆகுதுங்க, அஞ்சு அஞ்சு இருபது ஆகுதுங்க. ஒன் ஹவரில் நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் முடிச்சு கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏறானுங்க. இது மாதிரி ஏற்றி மேலே ஏற்றானுங்கன்னா கரெக்டாக இருக்கும். உடனே வந்து நாங்கள் புறாவை பிடிச்சிருவோம். ஏ பார்த்தே, ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், அவன் செடியை பிடிச்சான், கீழே விண்டான் ஃப்ரெண்ட்ஸ். முடிய மழை இருக்க தப்பிச்சானுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏ பார்த்தா சேஃபாயிடுறா
இதெல்லாம் வேணாம், எப்ப பார்த்து
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் காலை பிடி, விட்றா, காலை விடா, காலை விடா. இது மேலே ஏத்த கால் தூக்கி.
நேற்று அரிபடை நான் காலைல ரெண்டு பேரும் அழகாக தூங்கினாடா ரங்கன கணேசியம். நான் ஒரே ஆள் செடி பிடிக்க குழந்தை.
செடியா போய் போய் கை புடி,
என்ன புடி சொல்றா? கை புறா.
ஏய் வர வர பிரதாப்பே பிரதாப் ஏறிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் ஏய் நீ அவனுக்கு கை பிடி போடா, கை தூக்கி போடா.
கைவிடா கைவிடா கைவிடா.
ஏய் நீ கை தூக்கி போடு. இந்தா புடிச்சிக்கோ, எவனா புடிச்சிக்கோ.
ஒண்ணு புடி.
ஆ
ஏய் ஒரே புடி.
அதான்.
ஆ ஏறு ஏறு ஏறு, அடு புடிச்சி ஏறு.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் கயிறு போட்டு ஏறானுங்க.
ஏய் எப்படி புடிக்கிறா நாய் மாதிரி? யாரே தெரியல இதுக்கு.
ஏ போலீஸ் ட்ரைனிங்கடா
ஆடு ரெண்டு பேர் புடி. டேய்
ஏய் நானே புடி அவரு
ரெண்டு பேரும் பிடிக்கல.
ஏடா. ஏய் எவ்வளோ என் தள்ளுகளை பண்ணி புடி.
தெரியா என்ன தூக்கி எவனுமே கிடையாது தெரியா.
ஃப்ரெண்ட்ஸ் ஏறிட்டு இருக்கானுங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏறிட்டாச்சு. கொம்பு வச்சு இப்போ குத்துவானுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மேலே ஒரு சிலர் பூரா பிடிச்சிடுவானுங்க. பார்க்கலாம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணத்துல இருந்து ஏறி இறங்கிட்டானுங்க ஃப்ரெண்ட்ஸ். சுத்தமாக புறாவே கிடைக்கல. நெக்ஸ்ட் கணக்கு ட்ரை பண்ண போகிறோம். போயிட்டு இருக்கானுங்க பாருங்கள். இவன் பிரதாப் கிளம்பிட்டான், நம்ம டீமுடைய இவன் இவன் வேட்டைக்காரன். போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போய் பார்க்கலாம். இந்த கிணத்துல சுத்தமாக காணுங்க. நாங்கள் கண்ணி வச்சிருந்தோம், கிளம்பிட்டு இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போயிட்டு இருக்கலாம் வாங்க. ஏய் சத்தம் போடாத போடே. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்களேன், இந்த கிணத்துல இருந்து இறங்கிட்டானுங்க. இந்த கிணத்துல இல்லை, இந்த கிணத்துல இல்லை, அப்புறம் அந்த கிணத்துல போயிட்டு இருக்கானுங்க. அவன் கிணறு ஓடுறான், ஓடிட்டு இருக்கான் பிரதாப். பார்க்கலாம் அந்த ஒரு கிணத்துல இருக்கான்னு பார்க்கலாம். ஏற்கனவே அந்த கிணத்துல தான் புறா பிடிச்சி போட்டோம். இப்போ இருக்கான்னு பார்க்கலாம் வாங்களேன். ஒவ்வொரு கிணறு தேடுறாங்க, கிடைக்க மாட்டேங்குதுங்க. பாருங்களேன், ஈவினிங் டைமு, சூரியன் மறையிற டைமு தெரியுதுங்களா? என்னடா இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்களேன், ஒன்றுமே இல்லைன்றான் ரங்க. என்ன ஆச்சுன்னு தெரியலங்க, சுத்தமாக இல்லை போல். ட்ரை பண்ணி விட இருந்தானுங்க, எனக்கு முன்னாடியே ஒன்று தானுங்க, ஆனால் இல்லைன்றானுங்க. சுத்தமாக இல்லையாடா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புறவை இல்லை, வலையும் போட்டிருக்கானுங்க, ஆனால் காணோம். அந்த ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கிளம்ப போகிறோம். பிரதாப் இவன் தான் பிரதாப், இவன் தான் புறா பண்ண வைக்க போகிறான். பிரதாப் என்ன கிடைக்கலையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் இன்றைக்கி வந்து வேட்டை வந்து இதாக முடிஞ்சிச்சு. நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
பாரு உள்ள.
எல்லாம் ஆயுதங்கள்ல இது எல்லாமே ஆயுதம் வந்து கிளம்புறோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து புறா வந்து எதுவுமே கிடைக்கலங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா புறா கிடைக்காத விரக்தியில் போயிட்டுருக்கோம் வீட்டுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எதுவுமே கிடைக்கல. அதாவது எல்லாமே போயிட்டுருக்கோம். இதுக்கப்புறம் நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா புறா நிறைய பிடிச்சி உங்களுக்கு காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் திருச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.